வணக்கம். Patti Sollai Thattatha peran, உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். அதாவது தாய்ப்பத்திரம் சொத்து அசல் ஆவணம் சட்டப்பிரிவு 77A 77B பத்திரம் ரத்து. அப்பீலுக்கு போன பதிவுத்துறை ஆதரவு தந்த பெயிரா. பெயிரா என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ரியல் எஸ்டேட்டுடைய நிறுவனத்தினும் ஒரு சங்கமாக செயல்படுகிறது. அதோடைய தலைவர் தான் ஹென்றி அவர்கள். அவர்கள் 77A 77B சம்பந்தமான பத்திரம் ரத்துக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். அது பற்றிய விஷயங்களை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பத்திரம் ரத்து பிரிவு 77A 77Bக்கு பெயிரா ஆதரவு பொதுமக்களுக்கு சாதகமாக பாதகமா என்ற விஷயங்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக பதிவு செய்யப்பட வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கான விஷயங்களை என்னால் உடனுக்குடன் தெரியப்படுத்த முடியும். அது மட்டும் அல்லாமல் மிகவும் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், கமெண்ட் பாக்ஸில் தமிழில் பதிவு பண்ணுங்கள். முடிஞ்ச வரலையும் இதை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையான வீடியோவை பாருங்கள். உங்களுடைய உறவினர்களுக்கு நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இதோடைய விஷயங்கள் முழுமை அடையும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஏனென்றால் இந்த 77A 77Bயால் ஏகப்பட்ட பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு உண்மையான விஷயம். வாங்க பார்க்கலாம். சென்னை பத்திரப்பதிவு சட்டப்பிரிவு 77A 77Bயினை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் விதித்த தடை உத்தரவினை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் பதிவுத்துறை சார்பில் மேல்முறையீடு செய்துள்ள வழக்கிற்கு ஆதரவு தெரிவித்து பதிவுத்துறை தலைவருக்கு அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தலைவர் டாக்டர் ஆ. ஹென்றி கடிதம் எழுதியுள்ளார். பெயிரா தலைவர் ஹென்றி எழுதியிருக்கும் அந்த கடிதத்தில், தமிழ்நாடு பதிவுத்துறை ஆக்க சிறந்த தொழில்நுட்பங்களை கொண்டு செயல்பாடுகள் அனைத்தும் ஸ்டார் 1.0 ஸ்டார் 2.0 என்கின்ற மென்பொருள் மூலம் முழுவதும் கணினிமயமாக்கப்பட்டுள்ளது. எங்கிருந்தும் எந்த நேரத்திலும் ஒற்றை சாளர முறையில் ஆவண முன்பதிவுகளை விரைந்தும் எளிமையாகவும் பாதுகாப்பாகவும் பணிகளை இணையதளத்தின் வாயிலாக மேற்கொள்ளும் வகையில் செயல்படுத்தி இந்தியாவின் அனைத்து மாநிலங்களுக்கும் முன்னோடி மாநிலமாக திகழ்ந்து வருகிறதென்றால் அது மிகையாகாது. மேலும் கூடுதல் சிறப்பாக ஸ்டார் 3.0 மென்பொருள் திட்டமும் விரைவில் நடைமுறைக்கு வர உள்ளதென்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய செய்தியாகும். தமிழக அரசு பதிவுத்துறை. தமிழ்நாடு அரசு பதிவுத்துறையில் போலி ஆவணங்கள் பதிவு செய்வதை தடுக்கும் நோக்கோடு பல்வேறு காலகட்டங்களில் பல கிடுக்குப்பிடி சட்டங்களை கொண்டு வந்து தொடர்ந்து நடைமுறைப்படுத்தி வருகின்றது. அந்த வகையில் பொதுமக்கள் ஆவணங்களை பதிவு செய்யும் போது சமர்ப்பிக்க வேண்டிய ஆவணங்கள் மற்றும் கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகளை வகுத்து செயல்படுத்தி வருகின்றது. அது மட்டும் அல்லாமல் போலி ஆவணம் தயாரிக்கும் ஆவண எழுத்தர் மற்றும் பதிவு செய்யும் சார் பதிவாளர் மீது பதிவு சட்டப்பிரிவு 22A மற்றும் 22B மூலம் குற்ற நடவடிக்கை மேற்கொண்டு 3 ஆண்டுகள் வரை கடுங்காவல் தண்டனை வழங்கும் சட்டமும் நடைமுறையில் உள்ளது. சொத்து பரிவர்த்தனைகள். தமிழகத்தில் சொத்துக்களை வாங்குபவர் மற்றும் விற்பவர்களிடையே வெளிப்படை மற்றும் நம்பகத்தன்மையை உறுதி செய்யும் விதமாக கடந்த 2013ஆம் ஆண்டு சொத்து பரிவர்த்தனைகள் சம்பந்தமான தகவல்களை தெரிந்து கொள்ளும் வகையிலான வில்லங்கச் சான்று இணையதளம் வாயிலாக இலவசமாக பார்வையிடவும் மற்றும் பதிவிறக்கம் செய்து கொள்ளும் வகையில்
நடைமுறைப்படுத்தப்பட்டு செயல்பாட்டில் உள்ளது.
போலி ஆவணங்களை தடுக்கும் பொருட்டு பதிவுத்துறையினால் பல சட்டத்திட்டங்கள் இயற்றப்பட்டு நடைமுறையில் இருந்தாலும் பதிவுத்துறையில் பணிபுரியும் ஒரு சிலர் ஆள்மாறாட்டம் மூலமாக போலி ஆவணங்களை மோசடியாக பதிவு செய்து சொத்துக்களை விற்பனை செய்து வந்தனர். மேற்கண்ட வகையில் பாதிக்கப்பட்ட சொத்தின் உண்மையான உரிமையாளர்கள் தங்களின் சொத்துக்களை திரும்ப பெறுவதற்கான தீர்ப்பினை வேண்டி பதிவுத்துறை தலைவருக்கு வேண்டுகோள் வைத்து புகார் மனுக்களை அனுப்பி வைத்தனர். வழிகாட்டி நெறிமுறைகள். மேற்கண்ட வங்கியில் போலி ஆவணங்கள் பதிவு செய்வதை தடுக்கும் நோக்குடன் இதற்கு தீர்வு காணும் பொருட்டு போலி ஆவணங்களை ரத்து செய்யும் வகையில் தமிழ்நாடு சட்டசபையில் கடந்த செப்டம்பர் 21, 2022 அன்று சட்ட வரைவு தாக்கல் செய்யப்பட்டு உரிய வழிகாட்டி நெறிமுறைகளை பின்பற்றி தமிழ்நாடு பத்திரப்பதிவு சட்டப்பிரிவு 77A மற்றும் பிரிவு 77B ஆகிய இரண்டு உட்பிரிவுகளை தமிழக அரசு சேர்த்தது. இச்சட்டப்பிரிவின் படி போலியான மற்றும் தவறான சொத்து பத்திரங்கள் குறித்து மாவட்ட பதிவாளரிடம் புகார் செய்தால் அவர் விசாரித்து குற்றச்சாட்டுகளுக்கு தகுந்த ஆதாரம் இருக்கும் பட்சத்தில் மேற்கண்ட சட்டப்பிரிவுகளை பயன்படுத்தி ரத்து செய்யலாம் என மாவட்ட பதிவாளருக்கு அதிகாரம் வழங்கி நடைமுறைப்படுத்தியது. இதன் மூலம் தங்களது சொத்துக்களை போலி ஆவணங்கள் மூலம்
இழந்த
ஏழை எளிய மக்களுக்கு பத்திரப்பதிவு சட்டப்பிரிவு 77A, 77B
மிக பயனுள்ளதாக
இருந்தது. பதிவுத்துறையின் இத்தகைய சிறப்புமிக்க சட்டப்பிரிவு 77A, 77Bயை பெயிரா கூட்டமைப்பு வரவேற்று தனது ஆதரவினை தெரிவித்தது. போலி ஆவணங்கள். பத்திரப்பதிவு சட்டப்பிரிவு 77A பிரிவில் குறிப்பிட்டுள்ளபடி போலி ஆவணங்கள் மூலம் பாதிக்கப்பட்ட நபர் பதிவுத்துறையில் புகார் அளிப்பதன் மூலம் அதற்குரிய விசாரணை நடைபெற்று சம்பந்தப்பட்ட நபரின் ஆவணங்களின் உண்மைத்தன்மை சரிபார்க்கப்பட்டு போலி ஆவணங்கள் என உறுதிப்படுத்தப்படும் பட்சத்தில் மாவட்ட பதிவாளரால் சம்பந்தப்பட்ட போலி ஆவணம் ரத்து செய்யப்பட்டதோடு மட்டுமல்லாமல் வில்லங்கச் சான்றில் ஆவண சம்பந்தப்பட்ட போலி தகவல்கள் நீக்கப்பட்டு சொத்து சம்பந்தப்பட்ட அசல் உரிமையாளரின் விபரங்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டன. மேற்கண்ட சட்டத்தின் மூலம் சாமானிய மக்களுக்கு விரைந்து தீர்வு கிடைக்கும் வாய்ப்பு ஏற்பட்டது. கூடுதல் சிறப்பாக பத்திரப்பதிவு சட்டப்பிரிவு 77Aயின் படி எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளில் பாதிக்கப்பட்ட நபருக்கு நம்பிக்கை மற்றும் உடன்பாடு இல்லாத பட்சத்தில் பத்திரப்பதிவு சட்டப்பிரிவு 77Bயில் குறிப்பிட்டுள்ளபடி இறுதியாக பதிவுத்துறை தலைவர் அவர்களிடம் மேல்முறையீடு செய்து அதற்குரிய தீர்வினை காணும் வகையில் வழிவகை செய்யப்பட்டிருந்தது. பத்திரப்பதிவு சட்டப்பிரிவு மேற்கண்ட வகையில் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு பத்திரப்பதிவு சட்டப்பிரிவு 77A, 77B ஆகிய இரண்டு பிரிவுகளிலும் கிடைக்கப்பெற்ற தீர்வு திருப்தி அளிக்காத பட்சத்தில் நீதிமன்றங்களை அணுகி அதற்குரிய தீர்வினை காணும் வகையில் வழிவகை செய்யப்பட்டிருந்தது. போலி ஆவணங்கள் மூலம் தங்கள் சொத்துக்களை இழந்து பாதிக்கப்பட்டவர்கள் நீதிமன்றங்களில் உதவியை நாடி அணுகும் பட்சத்தில் இது சம்பந்தமான வழக்குகள் விசாரிக்கப்பட்டு அதற்குரிய தீர்வு கிடைக்க பெறுவதற்கு பல தலைமுறைகள் காத்திருக்க வேண்டிய சூழல் நிலவுகிறது. இப்படி இருக்கும் பட்சத்தில் ஏழை எளிய மக்கள் நீதிமன்றங்களை அணுகி
சட்ட போராட்டங்களை
முன்னெடுத்து செல்வதென்பது பொருளாதார ரீதியாக மட்டுமல்ல, அவர்களின் வாழ்வியல் சூழலும் தடையாக உள்ளது. மாவட்ட பதிவாளர்கள் இந்நிலையில் பத்திரப்பதிவு சட்டப்பிரிவு 77A, 77Bயினால் பாதிக்கப்பட்டவர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் என ஒரு சிலர் இச்சட்டத்திற்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இவ்வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் மாவட்ட பதிவாளருக்கு போலி ஆவணங்களை ரத்து செய்யும் அதிகாரம் இல்லை என தீர்ப்பு வழங்கி இடைக்கால தடை விதித்து உத்தரவு பிறப்பித்தது. பிறகு கடந்த 2/8/2024 அன்று இச்சட்டத்தை முழுமையாக ரத்து செய்து உத்தரவு பிறப்பித்தது. இதனைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்ற பத்திரப்பதிவு சட்டப்பிரிவு 77A, 77Bயை ரத்து செய்து வழங்கிய தீர்ப்பினை எதிர்த்து பதிவுத்துறை உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளது. சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு. பதிவுத்துறை உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளதை பெயிரா கூட்டமைப்பு பாராட்டி வரவேற்பதுடன் இவ்வழக்கில் வெற்றி பெற தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளதோடு மட்டுமல்லாமல், பொதுவாக புதிய சட்டங்கள் இயற்றப்படும் போது அதில் சாதக பாதகங்கள் இருப்பது இயல்புதான். சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு செயல்படுத்தப்படும் போது தான் அதில் உள்ள நிறை குறைகள் கவனத்திற்கு வரும். ஆகவே இச்சட்டத்தில் உள்ள குறை நிறைகளை கவனத்தில் கொண்டு அவைகளை களைவதற்கும் சரி செய்து செம்மைப்படுத்தி சீர்படுத்தி அதற்குரிய திருத்தங்கள் மற்றும் பல புதிய சரத்துக்களை சேர்க்கவும் மாற்றி அமைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டுமென பொதுமக்கள் மற்றும் பெயிரா கூட்டமைப்பின் சார்பாக பரிந்துரைக்கிறது. அப்பீலுக்கு ஆதரவு. மேலும் பத்திரப்பதிவு சட்டப்பிரிவு 77A 77B ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் விதித்த தடை உத்தரவினை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ள வழக்கிற்கு பெயிரா கூட்டமைப்பு தனது ஆதரவினை தெரிவித்து கொள்வதுடன் மேற்கண்ட மேல்முறையீட்டில் தங்களையும் இணைத்து கொள்ள விருப்பம் தெரிவித்துள்ளது. இவ்வழக்கிற்கு கூடுதல் வலு சேர்க்கும் வகையில் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கும் ஆதரவு தெரிவித்து இணைந்து செயல்பட வேண்டும் என்று கடிதத்தில் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இதுபோன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.